ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வந்துட்டீங்களாப்பா? லீவ்ல என்ன பண்றதுனே தெரியல, ஒரே போர் அடிக்குது. என்கிட்ட ஸ்லைம்லாம் நிறைய இருக்கு, நான் எடுத்து வரேன். எல்லாரும் சேர்ந்து விளையாடுவோமா? எல்சா, நீ ஸ்லைம் வச்சிருக்கியா? அப்ப என்கிட்ட எக்ஸ்பைர் ஆன நிறைய லிப்ஸ்டிக், ஐ ஷேடோ, மேக்கப் பொருள்லாம் நிறைய இருக்குப்பா. நான் அதை எடுத்து வரேன், சேர்த்து விளையாடுவோமா? பூஜா, மேக்கப் பொருள்லாம் வச்சிருக்கியா? சூப்பர்ப்பா. ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ணோம்னா செமையா இருக்கும். சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா, நானும் எடுத்து வந்துடுறேன். ஃப்ரெண்ட்ஸ் இருங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் போயிட்டு எடுத்துட்டு வந்துடுறேன். இங்க பாத்தீங்களாப்பா, என்கிட்ட இருக்கிற எல்லா ஸ்லைமும் எடுத்துட்டு வந்துட்டேன். நான் எப்பெல்லாம் கடைக்கு போறேனோ அப்பெல்லாம் ஒரு ஸ்லைம் டப்பா வாங்கிட்டு வந்து வச்சிருவேன். எனக்கு ஸ்லைம்ல விளையாடுறதுன்னா ரொம்ப பிடிக்கும். இங்க பாருங்க என்கிட்ட எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாத்தீங்களா, எல்லா கலர்லயும் நான் ஸ்லைம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்ப்பா. இது அப்படியே வச்சிருந்தாலும் வீணாயிடும், ரொம்ப நாளாச்சு வாங்கி. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்து ஜாலியா விளையாடலாம் வாங்க.
அடேங்கப்பா, என்னடா இது இவ்வளோ ஸ்லைமு? யாரு எல்சா, உன்னோட கலெக்ஷனா இதெல்லாம்? ஆஹா, எல்லா கலர்லயும் வச்சிருக்க. டேய் ஹரிஷே, நம்மளும் சேர்ந்து விளையாடலாமா? ஸ்லைம்ல விளையாடுறதுனா ஜாலியா இருக்கும், நாங்களும் வரோம்ப்பா.
கொஞ்சம் வெயிட் பண்ணுடா கிஷோர். பூஜா மேக்கப் திங்ஸ் நிறைய எக்ஸ்பைர் ஆனதெல்லாம் வச்சிருக்காளாம், அதான் எடுக்க போயிருக்கா. வந்தோடனே எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விளையாடலாம்.
ஆமாம் ஆமாம், பூஜா நிறைய மேக்கப் திங்ஸ்லாம் வச்சுருப்பா. என்ன எல்லாம் எக்ஸ்பைர்ட் ஆகிடுச்சா? அது சரி, யாருக்காவது கொடுத்தா தானே. கம்முன்னு வீட்டிலேயே வச்சுருந்தா இப்படி தான் வீணாக போகும்.
என்னடா இது வண்டியில ஏத்திட்டு வரா, அவ்வளோ மேக்கப் பொருளா வச்சிருக்கா?
என்னடா நீங்களும் வந்துட்டீங்களா? வாங்கடா, வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கடா. இந்த வண்டியில உள்ளதெல்லாம் கொஞ்சம் இறக்கி வைங்களேன். என்னோட மேக்கப் திங்ஸ் எல்லாமே வீணா போயிட்டு தெரியுமா? நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்ணி வச்சிருந்தேன். இங்க பாருங்க, eye shadow, lip tint, lipstick எல்லாமே வீணா போச்சு. இப்போ நாங்க அதை ஸ்லைம்ல சும்மா போட்டு விளையாட போறோம்.
என்னப்பா இவ்வளோ கலெக்ஷன் இருக்கு? அடடா, எல்லாம் வீணா போச்சா? என்ன பூஜா, யாருக்காவது கொடுத்துருக்கலாம்ல.
ஆமாண்டா, சில இதெல்லாம் யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே புதுசாவே வச்சிருந்தேன்டா, எல்லாமே வீணா போச்சு. சரி, நான் கொஞ்சம் ஸ்லைம்ல எடுத்துட்டு வந்திருக்கேன்ப்பா. இங்க பாருங்க, புலிக்குட்டி ஸ்லைம், அப்புறம் முட்டை ஸ்லைம் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணி விளையாடலாமா?
எவ்வளோ இருக்குது, இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணணும்னு வச்சுக்கேன், நல்லாவே இருக்காதுப்பா. ஒவ்வொன்றா மிக்ஸ் பண்ணி பார்ப்போமா?
Correct correct. Eye shadow, lipstick, glitter எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணோம்னு வச்சுக்கோங்க, ஒரு மாதிரி கன்றாவே வந்துரும். அதுக்கு நம்ம தனித்தனியா மிக்ஸ் பண்ணி பார்த்தோம்னா எதுல நல்லா வருதுன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லோ ஸ்லைம் எடுத்துப்போம். எல்லோ ஸ்லைம் பார்த்தீங்களா, பயங்கர சாஃப்ட்டா ஸ்பாஞ்சா இருக்கு ஃப்ரெண்ட். ஃபர்ஸ்ட் நம்ம கிளிட்டர் மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் நிறைய கிளிட்டர்ஸ்லாம் கொண்டு வந்திருக்கேன். இங்க பாத்தீங்களா, எல்லோல கோல்டு கிளிட்டர் மிக்ஸ் பண்ணோம்னா எப்படி வரும்னு பார்ப்போம். இப்போ நார்மல் ஸ்லைம்ல கிளிட்டர் மிக்ஸ் பண்றப்ப நல்லா கிளிட்டரியா வருதான்னு பார்ப்போமா? இங்க பாருங்க, டார்க் கிளிட்டர் இது. இது கொஞ்சம் லைட்டா இருக்கும். ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். வாவ், பார்க்கவே செமையா இருக்கு. மிக்ஸ் பண்ணா எப்படி வரும்னு தெரியலையே.
அடேங்க அப்பா, இந்த கோல்டு கிளிட்டர் பார்த்தீங்களா, பல பலன்னு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஆஹா, இப்போ இந்த ஸ்லைம் எல்லோ ஸ்லைம் கோல்டு ஸ்லைமாக மாறப்போகுது. இங்கே பாருங்கள் எப்படி கிளிட்டர் செம்மையாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணுப்பா. ஆ, அப்படிதான் நல்லா மிக்ஸ் பண்ணு.
ஸ்லைம் ஹார்டா இருக்குடா, அதனால இது கூட நம்ம இந்த சாஃப்ட்டா இருக்கிற ஜெல்லி ஸ்லைமே ஆட் பண்ணிப்போம். வாவ், இது ரொம்ப சாஃப்ட்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா வரும்னு நினைக்கிறேன். பாப்போம் எப்படி வருதுன்னு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு சூப்பரா வந்திருக்குன்னு. நல்லா கோல்டு கலர்ல. ஆஹா, ஜாலியா இருக்கு. வாவ் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, செமையா இருக்கு. இங்க பாருங்களேன் எப்படி கோல்டு கிளிட்டரா செமையா வந்திருக்குல்ல. எல்லோ ஸ்லைம் சூப்பரா மாறிட்டு.
நல்லா தக தகன்னு தங்கம் போல தான் இருக்கு. அடுத்து என்னோட டர்ன். இப்போ பாருங்க, நான் பிங்க் ஸ்லைம் வச்சு பண்ண போறேன். வா, இந்த ஸ்லைமு நல்லா சூப்பராக சாஃப்டாக இருக்கு. இதை வச்சு என்ன பண்ணலாம்? ஆ, இந்த கிளிட்டர் யூஸ் பண்ணிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நார்மல் கிளிட்டர் கிடையாது, நெயில் ஆர்ட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த கிளிட்டர். இங்கே பாருங்க எப்படி ஜிகு ஜிகுன்னு இருக்கு. அடுத்து நான் இன்னொரு கலர் ஆட் பண்ண போகிறேன், பேபி பிங்க் கலர். இது இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்லைம்லாம் நம்ம கடையில் கேட்டால் கூட கிடைக்காது. இங்கே பாருங்கள், இப்போ நான் ஒரு சூப்பரான ஸ்லைம் ரெடி பண்ண போகிறேன். இந்த ஸ்லைம் பாருங்களேன், நீங்கள் அசந்து போயிடுவீங்க எவ்வளோ கிளிட்டரியாக சூப்பராக இருக்குன்னு. இங்கே பாருங்க, வா, அந்த ஸ்லைமோட இது சூப்பராக வந்திருக்குல்ல, செம சாஃப்டாக இருக்குப்பா. இதில் வச்சுட்டு விளையாடுறதுக்கு ஜாலியாக இருக்கு. பாருங்களேன் எப்படி வந்திருக்குன்னு. ஸ்லைமில் கிளிட்டர் ஆட் பண்ணால் வேற லெவலில் மாறிடுதுல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இதில் விளையாடுறதுக்கு செம ஜாலியாக இருக்கு, செம சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கு. இங்கே பாருங்களேன், சூப்பராக இருக்குப்பா. ஆஹா, ஜாலியாக இருக்கே, விளையாண்டுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு ஒரு சூப்பரான கிளிட்டர் ஸ்லைம் கிடச்சிடுச்சு. இதை நம்ம அழகாக உள்ளே பேக் பண்ணி வச்சிடலாமா?
நல்லா தான்டா இருக்கு, போதும்டா, எடுத்துட்டு போடா. அடுத்து நான் பண்ண வேணாமா? நான் ப்ளூ ஸ்லைம் வச்சு ட்ரை பண்ண போறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எல்சா, நீ என்ன ஐ ஷேடோ வச்சு ட்ரை பண்ண போறியா?
ஆமாண்டா பூஜா, இது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினாலாம். இதெல்லாம் எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னு சொன்னா. இத ஃபேஸ்ல போட்டோம்னு வச்சுக்கேன் பிம்பிள்ஸ் வரும், அப்புறம் அலர்ஜி ஆட்டம் வந்து ஒத்துக்காம போயிடும்டா. அதனால தான் இதை வச்சு சரி சும்மா ஜாலியா ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ணி விளையாடலாம்னு எடுத்துட்டு வந்திருக்கா. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லா கலரும் நம்ம ஸ்கிராட்ச் பண்ணியாச்சு. இப்போ என்ன கலர்ல வரும்னு தான் தெரியல. இங்க பாருங்க, கீழேயும் ஒரு பேலட் இருக்கு. வாவ், எல்லா கலரும் சேர்க்கறப்ப என்ன கலர் வரும்னு தான் தெரியல.
அட என்னப்பா நீ எல்லா கலரும் மிக்ஸ் பண்ணா பிளாக் கலர் தான்ப்பா வரும். அப்போ பாரு, உன் ஸ்லைமே பிளாக் கலர்ல மாறப்போகுது எல்சா. ஆஹா, போச்சு போ.
என்னடா சொல்ற, பிளாக் கலர்ல மாறிடுமா? நான் வெறும் ப்ளூ கலர் ஸ்லைம் யூஸ் பண்ணிருக்கேன்டா. ஆகா, பிளாக் கலர் வந்தா நல்லாவே இருக்காதுடா.
அதுக்கு ஏன்பா ஃபீல் பண்ற? எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணுப்பா, என்ன கலர் தான் வருதுன்னு பாப்போமே.
டேய் புழுகணி மூட்டை, இங்க பாரு, பிளாக் கலர் ஒண்ணும் வரல, நல்லா ரோஸ் கோல்டு கலர்ல வந்திருக்கு, செமையா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாத்தீங்களா எவ்வளவு ஷைனிங்கா வந்திருக்குன்னு. ஏய் இந்த ஸ்லைம் சூப்பரா இருக்குப்பா, நல்லா வய வயன்னு நல்லா ஹார்ட் ஆயிடுச்சுப்பா. நான் இழுக்க கூட முடியல. இங்க பாருங்க எப்படி டைட் ஆயிடுச்சுன்னு. நிறைய போட்டுட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, இத நம்ம பேக் பண்ணி வச்சிடலாம்.
ஓகே எல்சா, இந்த கலர் நல்லா தான் இருக்கு. அடுத்து யார், மலரா? வா மலர், என்ன கிரீன் ஸ்லைம் வச்சு என்ன பண்ண போற?
நான் அந்த லிப்டின் இருக்குல்ல, அதெல்லாம் வச்சு ட்ரை பண்ணி பார்க்க போறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாவ் பூஜா, இந்த லிப்டின் ஸ்மெல் சூப்பரா இருக்குப்பா, கலர் கூட செமையா இருக்கு. ஆனா என்ன எல்லாம் எக்ஸ்பைர்ட் ஆயிடுச்சு. ஏன் பூஜா இப்படி பண்ணுன? இங்க பாத்தியா, வாவ் லிப்டின், இது செமையா இருக்கும் தெரியுமா? என்ன பூஜா, இது ஆல்மோஸ்ட் யூஸ் பண்ணிட்டே எல்லாத்தையும், கொஞ்சம் தான்ப்பா இருக்கு. ஓகே, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பாப்போம் என்ன கலர் வருதுன்னு. ஆல்ரெடி நான் கிரீன் ஸ்லைம் யூஸ் பண்ணிருக்கேன். இது இந்த லிப்டின் கூட மிக்ஸ் ஆகுறப்ப I think almost இது ரெட்டா தான் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லாமே ரெட் கலர் தானே இருக்கு. ஏய் பூஜா, ஸ்மெல் செமையா இருக்குப்பா, எல்லாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகி வேற மாதிரி இருக்கு, வேற லெவல். இங்க பாருங்க எவ்வளவு சாஃப்ட்டா இருக்குப்பா. ஆனா என்ன லைட்டா கையில தான் ஒட்டுது இந்த லிப் டிண்ட் எல்லாம். ஆனா ரெட் கலர்ல செமையா வந்திருக்குல, டார்க் ரெட், ஆப்பிள் ரெட்ப்பா, சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு எலாஸ்டிக்கா இருக்கு. ஜாலியா இருக்கு விளையாடுறதுக்கு. செம சாட்டிஸ்ஃபைங்கா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க எப்படி ஆப்லெட்டா வருதா? செமையா இருக்குல்ல? வா சூப்பர். நமக்கு ஒரு டார்க் ரெட் ஸ்லைம் ரெடி.
அடுத்து யார் பண்ண போறா? ரோஸா? ஓகே ஓகே ரோஸ், நீ என்ன ட்ரை பண்ண போற?
நான் அந்த லிப்ஸ்டிக்லாம் மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்க்க போறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க யாரும் இது போல வீட்ல ட்ரை பண்ணாதீங்க. நாங்க யூஸ் பண்றது எல்லாமே ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கி எக்ஸ்பைர்ட் ஆனது தான். இது எல்லாமே வீணா போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்க யாரும் இது போல ட்ரை பண்ணாதீங்க. ரெண்டு லிப்ஸ்டிக் கலருமே சூப்பரா இருக்குல்ல? Light green and dark pink, இது ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்பா. ஆனா என்ன பண்றது, வீணா போயிட்டு இதுக்கப்புறம் யூஸ் பண்ணவும் முடியாது. சரி, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி பாத்துருவோம் என்ன கலர் வருதுன்னு. லைட் பிங்க், வாவ், இதுவும் சூப்பரா இருக்குப்பா. அடுத்து இங்க பாருங்களேன், வாவ், டார்க் பர்பிள் ஃப்ரெண்ட்ஸ், செமையா இருக்கும் போட்டு. அடுத்து நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச டார்க் ரெட், இதுவும் சூப்பரா தான் இருக்கும். அடுத்து பாருங்க ஒரு ஸ்பெஷல் லிப்ஸ்டிக் இருக்கு. இங்க பாத்தீங்களா, பெப்சி லிப்ஸ்டிக். இந்த பெப்சி கலர்ல இருக்குல்ல, இதுவும் சூப்பரா தான் இருக்கு. ஓகே, அவ்வளவுதான் போதும்பா. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன கலர் வருதுன்னு. இப்போ இதை மிக்ஸ் பண்றது தான் நமக்கு சேலஞ்சா இருக்க போகுது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிப்ஸ்டிக்லாம் இங்க எப்படி உடைச்சு நான் மிக்ஸ் பண்ண போறேனே தெரியல. ஐயோ, கையிலலாம் பிசு பிசுன்னு ஒட்டுது. இங்க பாருங்க, என் கையெல்லாம் கலரா மாறிக்கிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது வேலைக்கு ஆகாதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்களேன், என் கை ஃபுல்லா ஒட்டுதுப்பா அந்த லிப்ஸ்டிக் கலர்லாம். ஸ்லைம் நல்லா தான் இருக்கு, ஆனா லிப்ஸ்டிக் தான் கை ஃபுல்லா ஒட்டிக்கிட்டு இருக்கு. ஐயோ, எவ்வளவு கன்றாவியா மாறிடுச்சு பாருங்க என் கை. போங்கப்பா, நீங்களா மட்டும் நல்லா பண்ணிட்டு எனக்கு இதை கொடுத்துட்டீங்க. சிச்சை, என்னப்பா இது? இதை நம்ம யூஸ் பண்ணவும் முடியாதுப்பா. இதை தூக்கி தூர தான் போடணும். இங்க பாருங்க, டார்க் ரெட் கலர்ல எப்படி வந்திருக்குன்னு. ஆனா என் கை தான் ரொம்ப நாசமா போச்சு. சரி, நான் போயிட்டு கையெல்லாம் கழுவிட்டு வரேன். இந்தாங்க புடிங்க. ரோஸ், அதை தூக்கி தூர போடுப்பா. சை, என்னப்பா இப்படி வந்திருக்கு? லிப்ஸ்டிக்லாம் மிக்ஸ் பண்ணி பண்ணவே கூடாதுப்பா. ரோஸ் ரோஸ் கொஞ்சம் கை கழுவுறதுக்கு முன்னாடி அங்க இந்த ஸ்பாஞ்ச் க்ளே ஒன்னு இருக்குல்ல, அதையும் ஒரு ஸ்லைம்ல மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ரோஸ், நீயே செஞ்சிட. என்னப்பா நீங்க இந்த கையோடயே பண்ணணுமா? இங்க பாருங்கப்பா. சரி, நான் எல்லோ ஸ்லைம்ல அதை ட்ரை பண்ணி பார்க்கறேன். அது என்னப்பா அது? அது ஓல்டு ஸ்லைம், இந்த ஸ்பாஞ்ச் போல ஆயிடுமே, அதை கட் பண்ணி வச்சிருக்கியா பூஜா? ஆமா ரோஸ், இது வந்து நம்ம ஓல்டு ஸ்லைம்ல க்ளே மிக்ஸ் பண்ணி பண்ணுவோம்ல, அது இது போல ஸ்பாஞ்ச் ஆட்டா மாறிடுச்சுப்பா. அதை தான் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை நம்ம ஸ்லைம் கூட மிக்ஸ் பண்ணி பார்க்கறப்ப எப்படி வருதுன்னு பாப்போமா? பூஜா, இது பயங்கர ஸ்பாஞ்சியா இருக்குப்பா. இது ஸ்லைம் கூட மிக்ஸ் ஆகாதுன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, என்னப்பா இது கல்லு போல இருக்குப்பா. இது எப்படிப்பா இது கூட நான் மிக்ஸ் பண்றது? அடடா, சுத்தமா இது ஒண்ணுமே கலக்கவே மாட்டேதுங்க. பாருங்க, தனித்தனியாவே இருக்குப்பா, கேக் போல. சரி ஓகே, அவ்வளவுதான். இதுக்கப்புறம் இதை நான் மிக்ஸ் பண்ணனா என் கையில உள்ள கலர் தான் இதுல ஏறும். இங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளவு மிக்ஸ் பண்ணாலும் இது மிக்ஸே ஆக மாட்டேது, தனித்தனியாவே இருக்கு. இங்க பாருங்க, ஸ்டோன் போல தனித்தனியா இருக்கு. சரி ஓகே, இதுவும் நல்லா தான் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்லைம் நம்ம யூஸ் பண்ண முடியாது, இதையும் சேர்த்து தூர தூக்கி போட்டுடலாம், அவ்வளவுதான். ஓகே, நான் போயிட்டு கை கழுவிட்டு வந்துடுறேன்ப்பா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இது போல ஃபன்னான வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thanks for வாட்சிங்.